ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா எண்ணியல் பயிற்சி ஒன்று புள்ளி ரெண்டில் எட்டாவது கொஷினு. கொஷின் பாருங்கள். ஐம்பத்தி மூணு புள்ளி ஏழு கிலோமீட்டரை விட முப்பத்தஞ்சு புள்ளி ஆறு கிலோமீட்டர் எவ்வளவு குறைவாக உள்ளதுன்னு கேட்டுக்கிறான். அப்போது இதுலேருந்து இதுக்கு போகிறதுக்கு எவ்வளோ மீட்டர் குறைவாக இருக்குதுன்னு கேட்டுக்கிறான். அப்போது நம்ம இதுலேருந்து இது கழிக்கணும். அப்போ கழிச்சிங்கன்னா தான் உங்களுக்கு கரெக்டான எவ்வளோ குறைவு இருக்குதுன்னு நம்மளுக்கு தெரியும். அப்போ ஃபஸ்ட்டு தேவையான தொலைவை தொலைவை காண ஐம்பத்தி மூணு புள்ளி ஏழு கிலோ மீட்டரிலிருந்து இருந்து இது கழிக்கணும். அப்போ முப்பத்தஞ்சு புள்ளி ஆறு கிலோ மீட்டர் கழிக்க வேண்டும். அப்போ கழிக்க வேண்டும்னா எப்படி கழிக்கணும்னு பாருங்கள். ஐம்பத்தி மூணு புள்ளி ஏழு இது எவ்வளோ? முப்பத்தி அஞ்சு புள்ளி ஆறு. அப்போ கழிச்சிங்கன்னா ஏழில் ஆறு போச்சுன்னா எவ்வளோ? ஒன்றுங்களா? இந்த புள்ளி அப்படியே இருக்கட்டும். மூணில் அஞ்சு போவாதுங்களா? அதனால கடன் வாங்கினீங்கன்னா இது பதிமூணு ஆகிடும். இங்கே நாலு இருக்கும். அப்போது பதிமூணில் அஞ்சு போச்சுன்னா எவ்வளோ? எட்டு. நாலில் மூணு போச்சுன்னா ஒன்று. அப்போது என்ன வருது? பதினெட்டு புள்ளி ஒன்றுன்னு வருது. அப்போது எனவே ஐம்பத்தி மூணு புள்ளி ஏழு கழித்தல் முப்பத்தி அஞ்சு புள்ளி ஆறு is equal to பதினெட்டு புள்ளி ஒன்று. அப்போது தேர்ஃபோர் எனவே பதினெட்டு புள்ளி ஒரு கிலோமீட்டர் குறைவாக உள்ளது. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.